Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற விதத்துல ஃபேமிலி லாஸ்ல இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பத்தி தான் வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஜீவனாம்ச தொகையை உயர்த்தி கேட்டு நம்ம கோர்ட்ல மனு தாக்கல் செஞ்சா என்னவாகும் அப்படிங்கறத பத்தி தான் சொல்ல போறேன். இது வந்து ஒரு 2023ஓட லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். இது வந்து கவுஹாத்தி ஹைகோர்ட்டோட லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். இது இந்த வழக்குல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கணவன் மனைவிக்கு வந்து 2006ல திருமணம் நடக்குது. 2010 வரைக்கும் அவங்கள்ட்ட எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு வந்து ஒரு பொன் குழந்தை பிறக்குது. 2010ல இருந்து மனைவி என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க வந்து குழந்தையோட அம்மா வீட்டுல போய் வசிக்கிறாங்க. 2010ல அவங்க என்ன பண்றாங்கன்னா அம்மா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் கணவன் மேல தாக்கல் செஞ்சு அந்த வழக்குல சில பரிகாரங்கள் கேட்கறாங்க. நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை விசாரிச்சுட்டு மனைவிக்கு வந்து 1500 ரூபாய் மாதந்தோறும் ஜீவனாம்சம், பொண்ணுக்கு வந்து 1000 ரூபாய் ஜீவனாம்சம், வீட்டு வாடகைக்காக 1000 ரூபாய், காம்பன்சேஷன் ஒரு 5000 ருபீஸ் கொடுக்க சொல்லியும் அந்த மொஹரானா அமௌண்ட் வந்து ஒரு 60,000 கொடுக்க சொல்லியும் கோர்ட் வந்து உத்தரவிட்டுடுது. இந்த தீர்ப்பால பாதிக்கப்பட்ட மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா மேல்முறையீடுக்கு போறாங்க. மேல்முறையீடு என்ன ஆகுதுன்னா பார்ட்லி, அதாவது ஒரு பகுதி மட்டும் அவங்களுக்கு அளவாகுது. இன்னொன்னு அதாவது மனைவிக்கு கொடுத்த ஜீவனாம்ச தொகை, குழந்தைக்கு கொடுத்தது, வீட்டு வாடகைன்னு சொன்னது, காம்பன்சேஷன் சொன்னதெல்லாம் அது ஆஸ் it is அப்படியே தான் இருக்கு. அந்த மொஹரானா அமௌண்ட் மட்டும்தான் அதுல டிஃபரன்ஸ், அதுல மட்டும்தான் மாறுதல் செஞ்சு அவங்க வந்து அந்த பெட்டிஷனை அலோவ் பண்றாங்க. இதனால பாதிக்கப்பட்ட மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா section 25 sub clause 2 of Domestic Violence Act படி மெயின்டெனன்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ண சொல்லி கேட்டு ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் பெட்டிஷன் தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்கை விசாரிச்சுட்டு நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா மனைவிக்கு வந்து ஏற்கனவே லோயர் கோர்ட்ல 1500 ரூபாய், குழந்தைக்கு வந்து 1000 ரூபாய், வீட்டு வாடகைன்னு ஒரு 1000 ரூபாய், சோ 3500 ருபீஸ் கொடுக்க சொல்லி அளவா இருந்தது. இந்த வழக்கை விசாரிச்சுட்டு நீதிபதி என்ன பண்றாருன்னா அவங்களுடைய ஜீவனாம்ச தொகையை என்ஹான்ஸ் பண்ணி, அதாவது அதிகரிச்சு மாதம் 9000 ரூபாய் கொடுக்க சொல்லி உத்தரவிட்டுறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா விலைவாசி வந்து ரொம்ப உயர்ந்துகிட்டே இருக்கு, குழந்தையோட செலவு, படிப்பு செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. சோ இதெல்லாத்தையும் கருத்துல எடுத்துக்கிட்டு அவங்களுடைய ஜீவனாம்ச தொகையை 9000 ரூபாயா அதிகரிச்சு நீதிமன்றம் உத்தரவிட்டுடுது. இந்த உத்தரவால பாதிக்கப்பட்ட கணவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா மேல்முறையீடுக்கு வராரு. மேல்முறையீட்டுல நீதிமன்றம் வந்து கணவருடைய வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுது. இதனால பாதிக்கப்பட்ட கணவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, கவுஹாத்தி உயர் நீதிமன்றத்துல அப்பீலுக்கு வர்றாரு. இந்த அப்பீல் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மாதம் 3500 ரூபாய் கொடுக்க சொல்லி கீழமை நீதிமன்றம் உத்தரவிட்டு இருந்தது. இதை 9000 ரூபாயா வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி என்ஹான்ஸ்மெண்ட் பெட்டிஷன் மனைவி தாக்கல் செஞ்சதுல உத்தரவாயிருக்கு. இது வந்து மிகவும் தவறு. கோர்ட் நீதிமன்றம் வந்து என்னுடைய சேலரியே கணக்குல எடுத்துக்கல. எனக்கு கிட்டத்தட்ட 28,000 ரூபாயிலிருந்து 29,000 ரூபாய் தான் சம்பளமா வாங்குறேன். இதுல வந்து எனக்கு மாதா மாதம் வீட்டுக்காக நான் லோன் வாங்கியிருக்கேன், அதுக்கு 15,000 ரூபாய் நான் கட்டுறேன். அது இல்லாம நான் ரெண்டாவது திருமணம் செஞ்சிருக்கேன். எனக்கு வந்து அந்த ரெண்டாவது திருமண உறவின் மூலமா எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள நான் பார்க்கணும், வயதான அம்மாவையும் நான் தான் பார்க்கணும். அது இல்லாம என் கூட பிறந்தவங்க 6 சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. 6 பேருக்கும் அவங்களுக்கு வந்து நல்லது கெட்டது செய்யறதெல்லாம் என்னுடைய வேலை தான். சோ இது எல்லாத்தையும் நீதிமன்றம் வந்து கருத்துல கொள்ளவே இல்லை. அது எதையுமே கருத்துல கொள்ளாம நீதிமன்றம் வந்து 9,000 ரூபாய் வந்து கொடுக்க சொல்லி உத்தரவிட்டது வந்து மிகவும் தவறு அப்படின்னு சொல்றாரு. அவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த வழக்குல பாத்தீங்கன்னா இந்த கணவருடைய சம்பளமே பாத்தீங்கன்னா மொத்தம் 54,000 ரூபாய் தான். அதுல வந்து பிடித்தம் போக அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றதுங்கிறது 34,000 ரூபாய். இதுல வந்து ஹோம் லோன் வந்து 15,000 ரூபாய் போயிடுது. அது இல்லாம செகண்ட் ஒய்ஃப், டாட்டர்ஸ் அவங்களுடைய படிப்பு செலவு, அவங்களுடைய மருத்துவ செலவு, வயதான அம்மா அவங்களுடைய மருத்துவ செலவு, அவங்கள மெயின்டைன் பண்றது, அது இல்லாம சிஸ்டர்ஸ்க்கு செய்ய வேண்டிய சீர்முறைகள்லாம் செய்யறதுக்கு அப்படிங்கிறதுக்கு அவருக்கு இந்த சம்பளம் பத்தாது. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த நீதிமன்றம் வந்து 9,000 ரூபாயா இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. இது இவரால கொடுக்கவே முடியாது. இதுக்கு மேல இவர் கொடுக்கணும்னா இவர் கடன் வாங்கி தான் கொடுக்கணும். கடன் வாங்கி கொடுத்தா அடுத்த மாதம் இவரால எப்படி கொடுத்தனும் குடும்பம் நடத்த முடியும்? அடுத்த மாத பட்ஜெட்ல இதுக்கு இவர் கடன் மேல கடன் வாங்கிட்டு இருக்கணும். நீதிமன்றம் வந்து இவர் கொடுத்த சேலரி ஸ்லிப்பையோ பேங்க் ஸ்டேட்மெண்ட்டையோ எதையுமே வந்து கருத்துல எடுத்துக்கவே இல்லை. சேலரி ஸ்லிப்ல தெளிவா சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி பேங்க் ஸ்டேட்மெண்ட்லயும் தெளிவா இருக்கு இவருக்கு எவ்வளவு வருமானம் வருதுன்னு அப்படின்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்றாரு. அதுவும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே கொடுத்த ஜீவனாம்ச தொகையின் மீது இந்த முதல் மனைவி வந்து என்ஹான்ஸ்மெண்ட் பெட்டிஷன் போட்டு திரும்பவும் என்ஹான்ஸ் பண்ண சொல்லி 9,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. ஆனா திரும்பவும் உங்க இன்னொரு என்ஹான்ஸ்மெண்ட் பெட்டிஷன் போட்டு திரும்பவும் இன்க்ரீஸ் பண்ண சொன்னா என்ன பண்றது, இவரால கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆர்கியூ பண்றாரு. மனைவியோட வழக்கறிஞர் இதற்கு பதிலா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மனைவியும் குழந்தையும் வாடகை வீட்டுலதான் வசிச்சுட்டு இருக்கிறாங்க, விலைவாசி எல்லாம் ஸ்கை ராக்கெட்டிங்கா இருக்கு, அதாவது தாறுமாறா விலைவாசி ஏறிட்டு இருக்கு, குழந்தையுடைய படிப்பு செலவு வேற இருக்கு, வீட்டு வாடகை இருக்கு. மாதம் 3500 ரூபாயை வச்சுக்கிட்டு மனைவியால குழந்தையும் படிக்க வச்சுக்கிட்டு வீட்டு வாடகையும் கொடுத்து வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி அவங்களுக்கு வந்து 3 வேளையும் வயிறார சாப்பிடவே முடியாது. அதனாலதான் மனைவி என்ஹான்ஸ்மெண்ட் பெட்டிஷன் போட்டு 9,000 ரூபாய் அதுக்கு அளவா இருக்கு. சோ இதை வந்து கணவர் மறுக்கிறது வந்து மிகவும் தவறு. இது வந்து அவங்களுக்கு அத்தியாவசியமான தேவை. இதுக்கு வந்து கண்டிப்பா இந்த பெட்டிஷனை நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணணும். 9,000 ரூபாய்ங்கிறது மிகவும் சரியான அமௌண்ட் தான், அதை குறைக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. ரெண்டு பக்கத்து வாதங்களையும் கேட்டுட்டு நீதியரசர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த கோர்ட்டோடைய டியூட்டி என்ன அப்படின்னு சொன்னா பேலன்ஸ் பண்ணணும். எதை? பெட்டிஷனருடைய இன்கம், அவருடைய எக்ஸ்பென்ஸ், பெட்டிஷனரோட இன்கம் அதையும் நாங்க பேலன்ஸ் பண்ணணும். அதே சமயத்துல ரெஸ்பாண்டன்ஸ், அதாவது மனைவி குழந்தையுடைய தேவைகளையும் பேலன்ஸ் பண்ண வேண்டியது இந்த நீதிமன்றத்துடைய தலையாய கடமை. அதுவும் இல்லாம ஈக்வி ஸ்டேட்டஸ், கணவன் எந்த லைஃப் ஸ்டைல்ல வாழ்றாரோ அதே லைஃப் ஸ்டைல்ல மனைவியும் குழந்தைகளும் வாழ வேண்டியது மிகவும் அவசியம். இந்த வழக்குல கணவன் நல்லா சம்பாதிக்கிறாரு, அவர் ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா மனைவிக்கு வந்து வாழ்வாதாரம் இல்ல, அவங்க வந்து அவங்க பேரண்ட்ஸை தான் டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. அதனாலதான் அவங்க, அதுவும் இல்லாம ஒரு பொன் குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க, அந்த குழந்தைக்கு படிப்பு செலவு இருக்கு, விலைவாசி வந்து இப்ப ஜாஸ்தியா தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 54,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தர் வந்து 9,000 ரூபாய் மனைவிக்கும் குழந்தைக்கும் கொடுக்கறதுங்கிறது மிகவும் சரியான தொகைதான். அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த இடத்துல ஈக்வி ஸ்டேட்டஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். கணவன் எப்படி வாழறாரோ எந்த லைஃப் ஸ்டைல்ல அதே லைஃப் ஸ்டைல் மனைவியும் குழந்தையும் வாழ வேண்டியது அவசியம். இவங்க Divorce பண்ணிட்டாங்கிறதுனால அந்த லைஃப் ஸ்டைல்ல இருந்து இறங்கணுங்கிறது அவசியம் இல்லை. அதனால 9,000 ரூபாயை நீதிமன்றம் வந்து கரெக்டா தான் வந்து அலோவ் பண்ணியிருக்கு, அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கணவன் தொடுத்த ரிவிஷன் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுது கவுஹாத்தி உயர் நீதிமன்றம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, என்ஹான்ஸ்மெண்ட் பெட்டிஷன் நம்ம வந்து நியாயமா கேட்டா நமக்கு வந்து தாராளமா ஜீவனாம்ச தொகையிலேருந்து நமக்கு வந்து ஜீவனாம்ச தொகையை உயர்த்தி நீதிமன்றங்கள் நமக்கு வந்து கொடுக்கும். அதாவது அந்த காரணம் சரியான காரணமா இருக்கணும். நீதிமன்றத்துக்கு நம்ம எதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, கணவருக்கு வந்து வருமானம் வந்து உயர்ந்திருக்கு. முதல்ல ஜீவனாம்சம் கொடுத்தப்ப அவருடைய சம்பளம் இவ்வளவுதான், இப்போ அவருக்கு வந்து சம்பளம் ஜாஸ்தியா இருக்கு, அதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும். அதே மாதிரி நமக்கும் செலவுகள் ஜாஸ்தியா இருக்குங்கிறதையும் நீதிமன்றத்துக்கு வந்து நம்ப தகுந்த வகையில நம்ம ப்ரூவ் பண்ணோம்னா தாராளமா என்ஹான்ஸ்மெண்ட் பெட்டிஷன் நமக்கு வந்து ஃபேவரபிளா அலோவ் ஆகும்.